ஒரு பெரிய கார் வாங்கி அதை கொண்டு போய் உங்க பங்காளி வீட்டு வாசல் முன்னாடி பந்தாவா நிறுத்த முடியாது. So an entrepreneurial journey is filled with sacrifices. நிறைய தியாகங்களை செய்கிறவர்கள் தான் நீங்கள். ஆனால் உங்களுக்கு நீங்களே தியாகின்னு மாலை நீங்க போட்டுக்கிட்டதா உண்டு. குடும்பத்தில் ஒருவர் கூட உங்களை தியாகி என்று ஒத்துக்கொள்ளவே மாட்டார். மற்றவர்களினுடைய நலனை அழிக்கிற சுயநலன் அல்ல. ஆனால் உங்க வாழ்க்கைக்கு நீங்க ரொம்ப முக்கியமானவர். நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதை நோக்கி போகிற அந்த துணிச்சல் உங்களுக்கு வேணும்னா இதுதான் எனக்கு என்று சொல்லுகின்ற லேசான சுயநலம் என்பது வாழ்க்கையில ரொம்ப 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 தேவை. அதை நினைத்து நீங்கள் கவலைப்படவோ அவமானம் கொள்ளவோ தேவையில்லை. எந்த சுயநலத்துக்கு நீங்க அவமானப்படணும் தெரியுமா? நீங்க நல்லா இருக்கிறதுக்காக மற்றவர்களை கெடுக்கிற சுயநலத்துக்கு தான் நீங்க அவமானப்படணும். ஆனா தோல்வி அடைகிற போது அவமானப்படாதீர்கள். அப்படி இல்லைங்க, எல்லாத்தையும் பே ஆஃப் பெங்கால்ல கொட்டுறது இல்லை, பாதியை பே ஆஃப் பெங்கால்ல கொட்டுறோம், மீதி அரேபியன் சீல கொட்டுறோம்னு பதில் சொல்லியிருக்காரு. உங்களினுடைய வெற்றிகளை பார்த்து ஏளனமாக கேள்வி கேட்பவர்கள் எல்லா காலத்திலும் இருப்பார்கள். என்னப்பா கொஞ்சமாவது ஏதாவது முன்னேற்றம் இருக்கா? இல்லை இருந்த இடத்துல அது நீங்க ஒரு வீட்டில் பொண்ணு எடுத்திருப்பீங்கல்ல, அந்த பொண்ணுக்கு ஒரு சகோதரி இருந்து அந்த சகோதரியினுடைய கணவர் வந்து அரசு பதவியிலையோ எங்கேயோ இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கிடைக்கிற மரியாதையே தனியாக இருந்திருக்குமே.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஐடி செக்டர்ல இருக்கிறவங்க, மேனுஃபேக்சரிங் துறையில இருக்கிறவங்க, உங்களில் பல பேருக்கு இருக்கிற பிரச்சனையே ஒரு ஐடியான்னு வர்ற போது அதை எப்படி எடுத்துக்கொண்டு போகுது? ஒன்றே ஒன்று தான், நீங்கள் தயாரிப்பது உங்களினுடைய காம்படிட்டரிலிருந்து எந்த விதத்தில் யூனிக்கா இருக்கு என்பதை தெரிந்து கொள்வதிலே தான் உங்களினுடைய வெற்றி இருக்கிறது. இப்போ ஹட்சன் அக்ரோ ஃபுட்ஸை எடுத்துக்கலாம். அவங்க வந்து அருண் ஐஸ்கிரீம் தயாரித்த போது அவங்க எப்போ மார்க்கெட்டுக்கு வந்தாங்களோ வந்த போது மிகப்பெரிய ஒரு கம்பெனி ஏற்கனவே ஐஸ்கிரீம் தயாரித்து கொண்டிருந்தார்கள். நீங்க என்னதான் பண்ணினாலும் இவங்க பிராண்ட் பேர் கூட யாருக்கும் நினைவு இருக்காது. ஏன்னா பார்த்த உடனேயே அந்த பிராண்டோடைய பேர் தான் வரும். ஏன்னா that brand is already registered. So இவங்க எதை வித்தியாசமாக செய்தார்கள் என்றால் ஒரே ஒரு விஷயம்தான், ஐஸ்கிரீமை யார் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க? காலேஜ் பசங்க தான். கொஞ்சம் வயசான பார்ட்டிலாம் டிசம்பர் மார்கழி வந்தால் சாப்பிட மாட்டாங்க. எந்த காலத்திலையும் சாப்பிடக்கூடியவன் இளைஞர்கள் தான். இளைஞர்கள் இருக்கிற கல்லூரிகளில் டீப் டிஸ்கவுண்டோட அதை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒன்று. ரெண்டாவது, சென்னை துறைமுகத்துக்கு வந்து தங்குகிற கப்பல்கள் உடனடியாக கிளம்பி போகாது. இங்க கொஞ்ச நாள் இருக்கும் ஃபார் வேரியஸ் ரீசன்ஸ். அதுக்கு பிறகுதான் அவங்க எடுப்பாங்க. அந்த கப்பல்லையே ஒரு 100 பேர் 150 பேர் கப்பலோடையே இருப்பாங்க. அவர்களுக்கான ஐஸ்கிரீம் சப்ளை செய்கிற போது அவங்க பிராண்டை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இங்க இருக்கிற பிராண்ட் எதுன்னே தெரியாது. அவங்களுக்கு நல்ல ஐஸ்கிரீம் வேணும், அவ்வளவுதான். இதுதான் சரியான மார்க்கெட் என்று அதிலிருந்து ஆரம்பித்தார்கள். இப்போ அந்த போட்டி கம்பெனி முதலாளி இவங்களை பார்க்குற போது கேட்குறாரு, நீங்கள் இவ்வளவு ஐஸ்கிரீம் விற்கிறீங்கன்னு சொல்கிறாங்க, நான் மார்க்கெட்டில் நீங்கள் எங்கேயுமே காணுமே, என்ன பண்ணுறீங்க? ஐஸ்கிரீம் எல்லாம் நீங்கள் தயாரித்து பே ஆஃப் பெங்காலில் கொட்டிடுறீங்களான்னு அவர் நக்கலை கேட்டிருக்காரு. அதற்கு என்ன பதில் சொன்னார் தெரியுமா இவர்? இல்லைங்க, எல்லாத்தையும் பே ஆஃப் பெங்காலில் கொட்டுறதில்ல, பாதியை பே ஆஃப் பெங்காலில் கொட்டுறோம், மீதி அரேபியன் சீல கொட்டுறோம்னு பதில் சொல்லியிருக்காரு. உங்களினுடைய வெற்றிகளை பார்த்து ஏளனமாக கேள்வி கேட்பவர்கள் எல்லா காலத்திலும் இருப்பார்கள். என்னப்பா கொஞ்சமாவது ஏதாவது முன்னேற்றம் இருக்கா? இல்லை இருந்த இடத்துல அது நீங்கள் ஒரு வீட்டில் பொண்ணு எடுத்திருப்பீங்கல்ல, அந்த பொண்ணுக்கு ஒரு சகோதரி இருந்து அந்த சகோதரியினுடைய கணவர் வந்து அரசு பதவியிலையோ எங்கேயோ இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கிடைக்கிற மரியாதையே தனியாக இருந்திருக்குமே. ஆரம்ப காலங்களில் when you are struggling to prove yourself, எல்லாருமே ஒரு மாதிரி தான் பார்ப்பாங்க. ஆனால் ஒன்று நினைச்சுங்க, சூப்பர் ஸ்டார் சொல்லுவார் இல்லை, அடிக்கிற போது எண்ணுவார், 1 2ன்னு. என்ன அடிக்க அடிக்க என்ற திருப்பி கொடுக்கணும்ல, அதுக்காகத்தான் என்றன்னு சொல்லுவார் இல்லை. அதனால் உங்கள் அவமானங்களை மன்னியுங்கள், ஆனால் தயவு செய்து மறக்காதீர்கள், தயவு செய்து மறக்காதீர்கள். ஒவ்வொரு அவமானத்தையும் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒருவர் ஓடுவதற்கான உந்து சக்தியை மிக பிரம்மாண்டமாக எது கொடுக்கிறது என்றால் அவமானங்கள் தான் தருகிறது. வெற்றியாளர்களை கூப்பிட்டு கேட்டு பாருங்கள், நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கிறான்பாங்க, ஒவ்வொரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு ஆண் இருக்கிறார். எல்லாம் இருக்காங்க தாராளமா. ஆனா உண்மையில யாருமே கிடையாது. உங்களுக்கு பின்னாடி திரும்பி பாருங்க, நீண்ட பெரிய தனிமையும் இருட்டும் தான் உங்கள் பாதையில் இருக்கும். அப்ப எது உங்களை முன்னே தள்ளியது? ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் பட்ட அவமானங்கள் தான் உங்களை முன்னே கொண்டு செல்கிறது. அதனால் ஒரு நாளும் அந்த அவமானங்களை மறக்காதீர்கள். அவமானம், வலி, கண்ணீர், ரத்தம், வியர்வை, இதுதான் நம்மை முன்னே கொண்டு சேர்க்கிறது என்பதை ஒரு நாளும் மறந்து போகாதீர்கள். எனவே ஒரு ஐடியாவோ, அந்த ஐடியாவை எந்த மார்க்கெட்ல விற்க போறீங்களோ அந்த மார்க்கெட்டோ, உங்க டிஸ்ட்ரிபியூஷனோ ஏதோ ஒன்று தனித்துவத்தோடு இருக்க வேண்டும். அந்த தனித்துவம் உங்களுக்கு இருக்கிறதா என்ற கேள்வியை ஓயாமல் நீங்கள் உங்களையே கேட்டுக்கொண்டிருக்கிற போதுதான் உங்களினுடைய வெற்றி முழுமையான வெற்றியாக ஆகும். இன்னொரு விஷயம் நான் வந்து ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். இந்த ரெண்டாவது ஸ்டேஜில் இருக்கிற போது ஒன்று எப்படி ஜெயிச்சு வந்துருவோன்ற அந்த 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 ஒரு நம்பிக்கை, ஏதாவது ஒரு நாள் எனக்குன்னு ஒரு கதவு திறக்கும். ஒவ்வொரு அடிகளையும் எடுத்து வைக்கிற போது அடுத்த அடிக்கு போகணும், அடுத்த அடிக்கு போகணுன்ற அந்த தாகமும் தவிப்பும் இருக்கிற வாழ்க்கையாக உங்கள் வாழ்க்கை இருக்கிறது. இது தவிர மூன்றாவது கட்டத்தில் இருப்பவர்கள் தான் ரொம்ப தூரம் போயிட்டோம், இனிமேல் திரும்பவே போகும் அந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க. அந்த கட்டத்திலே இருப்பவர்கள் கூட நிச்சயமா செய்ய வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று இருக்கிறது. ஆண்டர்பிரனூரியல் ஜேர்னின்றது எப்பவுமே கொஞ்சம் தனியான ஒரு ஜேர்னி. அது நீங்கள் எப்போது யோசிச்சிருக்கீங்களா நீங்கள் எவ்வளவு தனியானவர்கள் என்று? இந்த முதல் கட்டத்தில் இருக்கீங்கல்ல, இது செய்யலாமா வேணாமான்னு. அவன் பார்த்தா ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சிருப்பான். அவன் எந்த கம்பெனியை விட்டுட்டு வந்தானோ அந்த கம்பெனியில் எல்லாரையும் தாய்லாந்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஏதோ ஒரு சேல்ஸ் டார்கெட் அச்சீவ் பண்ண எப்படி பக பகன்னு எரியும் இல்லை, அட பாவிகளா, ஒரு மாதம் முன்னாடி தானடா நான் ரிசைன் பண்ணேன். நீங்கள் தாய்லாந்துக்கெலாம் போக முடியாது, இப்போ தான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கீங்க. குடும்பத்தோட ஒரு நீண்ட சுற்றுலா உங்களால் போக முடியாது. ஒரு பெரிய கார் வாங்கி அதை கொண்டு போய் உங்கள் பங்காளி வீட்டு வாசல் முன்னாடி பந்தாவா நிறுத்த முடியாது. So an entrepreneurial journey is filled with sacrifices. நிறைய தியாகங்களை செய்கிறவர்கள் தான் நீங்கள். ஆனால் உங்களுக்கு நீங்களே தியாகின்னு மாலை நீங்க போட்டுக்கிட்டதா உண்டு. குடும்பத்தில் ஒருவர் கூட உங்களை தியாகி என்று ஒத்துக்கொள்ளவே மாட்டார். இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை நான் நிச்சயமா சொல்லணும்னு வந்திருக்கேன். இப்போ நீங்க இந்த மூன்று கட்டத்தில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் சரி, மிக மிக தேவையானது பக்கத்தில் இருக்கிற நண்பர்களினுடைய கையை பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த நண்பர்கள் எல்லாருமே நல்லவங்களா? சும்மா ஓப்பனா நான் கேட்கிறேன் உங்களை. ரொம்ப நல்ல நண்பர்கள், உங்களுடைய முன்னேற்றத்திலே எல்லா நாட்டமும் கொண்ட நண்பர்கள் இருந்தால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் அப்படி அமையாது. உங்க பார்ட்னர்ஸ், உங்க நண்பர்கள் யாரா இருந்தாலும் சரி, அவர்களுக்குள்ளே சில குறைகள் இருக்கும். நீங்க என்ன செய்வீங்க அப்போ? நான் திரும்ப ஒரு குறள் சொல்றேன். வள்ளுவர் ரொம்ப அழகா இதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்ற திருக்குறளை உங்கள் வாழ்க்கையினுடைய ஊன்றுகோலாக பிடித்துக் கொள்ளுங்கள். நீங்க நினைக்கிற மாதிரி எல்லா விஷயத்திலையும் நல்லவர்களாகவே இருக்கிற நண்பர்கள் நீங்க முன்னேறணுன்றதுக்காக என்னுடைய வாழ்க்கையையே நான் தியாகம் பண்றேன்னு கண்ணாம்பா சவுகார் ஜானகி டயலாக பேசுறவங்க இனிமேல் உலகத்தில் இருக்கவே மாட்டார்கள். எல்லாருக்கும் ஒரு அஜெண்டா இருக்கு. எல்லாரும் உங்களை வைத்து அவர்களுக்கு என்ன கிடைக்கும் என்று தான் பார்ப்பார்கள். So the new buzzword for this generation of entrepreneurs is collaboration, not sacrifice. உங்கள்கிட்ட நான் ரொம்ப தாழ்மையா கேட்டுக்கிறேன், கொஞ்சம் சுயநலமா இருங்க பாஸ். சுயநலம் என்பது தேவை. மற்றவர்களினுடைய நலனை அழிக்கிற சுயநலன் அல்ல. ஆனால் உங்க வாழ்க்கைக்கு நீங்க ரொம்ப முக்கியமானவர். நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதை நோக்கி போகிற அந்த அந்த துணிச்சல் உங்களுக்கு வேணும்னா இதுதான் எனக்கு என்று சொல்லுகின்ற லேசான சுயநலம் என்பது வாழ்க்கையில ரொம்ப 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 தேவை. அதை நினைத்து நீங்கள் கவலைப்படவோ அவமானம் கொள்ளவோ தேவையில்லை. எந்த சுயநலத்துக்கு நீங்க அவமானப்படணும் தெரியுமா? நீங்க நல்லா இருக்கிறதுக்காக மற்றவர்களை கெடுக்கிற சுயநலத்துக்கு தான் நீங்க அவமானப்படணும். ஆனா தோல்வி அடைகிற போது அவமானப்படாதீர்கள். அப்படித்தான் நிமிர்ந்து வாங்கிக்கோங்க. என்ன சார் கொலையெல்லாம் பண்ணிட்டு என்ன சிரிச்சிட்டு ஜெயிலுக்கு போறாங்க, நீங்க என்ன தவறு செய்தீர்கள்?
You venturing into something. பாலியல் குற்றவாளிகள் ரெண்டு பேரும் இப்படி காமிச்சிட்டு சந்தோஷமா போயிட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன சார் குறைச்சல்? இதெல்லாம் ஒரு அவமானமா? எந்த அவமானமும் விழுங்க முடியாத பொருள் அல்ல. ஒரு ஆண்டர்பிரினருடைய வாழ்க்கை என்பதை திரும்பி பார்க்கிற போது திரும்ப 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 நமக்கு தெரிவது அவமானங்கள் தான். இது உங்களை மாதிரி சிறு குறு தொழில் செய்பவர்களுக்கு அல்ல, பெரும் தொழிலதிபர்களுக்கு நடந்திருக்கிறது. மிக பெரும் தொழிலதிபர்களுக்கு நடந்திருக்கிறது. அண்மையில் மறைந்த ரத்தன் டாட்டாவினுடைய வாழ்க்கையிலே ரொம்ப வசீகரமான ஒரு காலகட்டம் இருந்தது. அவங்க டாடா மோட்டார்ஸ் ஆரம்பிச்சு ஒரு கட்டத்தில் அது கொஞ்சம் சரியா போகாம they wanted to sell it off. அந்த டிஸ்கஷன்ஸுக்காக யூரோப்புக்கு போய் அந்த நிறுவன தலைவர்களை இவங்க சந்திச்சிருக்காங்க. Mister Ratan Tata himself was there. அவரும் அவருடைய குழுவும் சேர்ந்து சந்திக்கிறார்கள். அவங்க வந்து ரொம்ப இவங்களை அப்படி, why do Indians have to do this mistake again and again? You guys don't know how to do passenger car segments at all, isn't it? கேட்டிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தை தோல்வியிலே முடிந்தது. இவங்க திரும்பி வந்துட்டாங்க. 10 வருஷம், 10 வருஷம், 10 வருஷம்ன்றது ஒரு தவம் மாதிரி. ஒவ்வொரு நாளையும் கடந்து சென்றார்கள். ஆனால் 10 வருஷத்தின் முடிவில் திரும்பவும் ரத்தன் டாட்டா பயணமானார். இந்த முறை பிசினஸை விற்கிறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அல்ல, அவர்களினுடைய ஜாகுவார் கார் செக்மெண்ட்டை இவங்க வாங்கறதுக்கான பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக இவர்கள் போனார்கள். அந்த கார் செக்மெண்ட்டை வாங்கிக்கிட்டு திரும்பி வரும்போது அதே ஆளையும் அந்த ஆளுக்கு அடுத்து வந்த சிஇஓவையும் அவர் பார்த்துருப்பார் இல்ல, அவர் பார்த்துட்டு சொல்லியிருக்கலாம், அன்னைக்கு சொன்னீங்க, why do Indians make? So நான் இப்போ திரும்ப கேட்டேன், why do Europeans make this mistake? ஒரு வார்த்தை சொல்லலை, ஒரு சின்ன புன்னகை, இரு கை கூப்பி வணங்கினார், திரும்பி வந்தார். அதுதான் ரத்தன் டாட்டா என்ற லெஜெண்டுக்கு பின்னாலே இருந்த வெற்றியினுடைய ரகசியம். நீங்க ஜெயிச்ச அப்புறம் வார்த்தை எல்லாம் தேவையில்லை பாஸ். ஜெயிச்ச அப்புறம் ஒரு புன்னகை போறோம். அந்த புன்னகைக்கு 1000 பொருட்கள் உண்டு.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.